வியூகம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன். வணக்கம் சார்.
வணக்கம்.
வெற்றிகரமா ஒரு மாநாடை நடத்தி முடித்திருக்கிறீங்க. விசிகாவுடைய மனநிலை, ஒரு தலைவராக உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
விடுத்த அழைப்பை ஏற்று லட்சக்கணக்கில் பெண்கள் அணிதிரண்டு வந்தது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பெண்களிடையே இந்த கோரிக்கை எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. சில மாதங்களுக்கு முன்புதான் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை நாங்கள் நடத்தி முடித்தோம். உடனே இந்த மாநாட்டை நடத்துகிறோம், மக்களுக்கு பெரிய நெருக்கடி தரக்கூடாது என்று நாங்கள் மிக கவனமாகத்தான் இதை கையாண்டோம். பெரிய அளவிலே மக்களை திரட்டுவதற்கு எந்த முயற்சியும் நாங்கள் எடுக்கவில்லை. ஆனால் பெண்களிடையே இந்த மாநாட்டை அறிவித்த நாளிலிருந்து எதிர்பாராத அளவுக்கு ஒரு எழுச்சி வெளிப்பட்டது. ஊர் ஊராக இந்த சீருடையை அணிந்து வருவதற்கு ஆர்வம் காட்டினார்கள். கூடுதலாக எங்களுக்கு சீருடை வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பினார்கள். எங்களால் அதை ஏற்பாடு செய்து தர முடியவில்லை. ஏனென்றால் கட்சி கொடி அதை நாம் ஆர்டர் செய்துதான் வாங்க முடியும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்களிடையே அவ்வளவு பெரிய எழுச்சியை எங்களால் காண முடிந்தது. எங்களுடைய கணக்கு அடிப்படையில், அதாவது இத்தனை வண்டிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்தன என்பதை வைத்து பார்க்கிற போது பெண்கள் மட்டுமே ரெண்டு லட்சம் பேருக்கு மேல் இருப்பார்கள். அதற்கு மேல் இயக்கத் தோழர்கள் லட்சக்கணக்கிலே வந்தார்கள். கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றியாக இதை நான் பார்க்கிறேன். இது கட்சிக்கு கிடைத்த வெற்றி என்பதை விட மது ஒழிக்கப்பட வேண்டும், அரசு மதுபான கடைகளை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். இது ஒரு கட்சியின் கோரிக்கையாக இல்லாமல் தமிழகத்து பெண்களின் கோரிக்கையாக பரிணமித்திருக்கிறது. அதுதான் இந்த மாநாட்டின் வெற்றி என்று நான் பார்க்கிறேன்.
ஆஹ் மாநாட்டுடைய அமைப்பிலிருந்தே விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. ஒரு பக்கம் புத்தர், இன்னொரு பக்கம் ராஜாஜி அப்படின்ற இடத்துல இருந்து பார்வைகளை முன்வைக்கிறாங்க. ஆஹ் தொடர்ந்து விசிகா கொள்கை சமரசம் இல்லாமல் பணியாற்றக்கூடிய ஒரு கட்சி, நீங்க தொடர்ந்து அதற்காக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த இடத்தில் ராஜாஜி வைத்ததுடைய நோக்கம் என்ன?
மாநாட்டு பந்தல் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த மேடை வடிவமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், முகப்பு, மாநாட்டு திடலுக்கான அந்த முகப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து நாங்கள் கலந்து பேசினோம். இந்த மாநாட்டு பந்தலை வடிவமைக்கக்கூடிய ஒப்பந்ததாரிடத்திலே கடைசியாக நான் சில வழிகாட்டுதல் தந்தேன்.
அப்போது மது ஒழிப்பில் தீவிரமாக பங்கேற்ற தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள், குறிப்பாக பெண்மணிகள், தந்தை பெரியாருடைய துணைவியார், அவருடைய சகோதரி நாகம்மையார், கண்ணம்மையார், அண்மையிலே ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்திலே உயிரிழந்த சசி பெருமாள், இவர்களுடைய படங்கள் அங்கே இருக்க வேண்டும், கட் அவுட், அந்த வெட்டுருவாக இருக்க வேண்டும் என்று நான் சில தகவல்களை அவர்களோடு பகிர்ந்து கொண்டேன். அப்போது ராஜாஜியை பற்றியும் பேச்சு வந்தது. இந்தியாவிலேயே முதன் முதலாக மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே கொண்டு வந்து அதை சென்னை மாகாணத்திலே நடைமுறைப்படுத்தியவர் ராஜாஜி. ராஜாஜி கட் அவுட் வைப்பதா வேண்டாமா என்ற ஒரு சின்ன கலந்தாய்வு நடந்தது. அதில் முன்னணி தோழர்கள் அது தேவையில்லை என்றுதான் சொன்னார்கள். ஆனால் நான் வந்து ராஜாஜியுடைய அந்த ஒரு நிலைப்பாட்டை, இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியவர் என்பதை, அது வரலாறு வரலாறு தானே, அதை மறைக்க முடியாது, நம்மால் அதை இருட்டடிப்பு செய்ய முடியாது. இதில் ராஜாஜி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி விமர்சன கண்ணோட்டத்தோடு தான் அணுகுகிறது. எங்களுக்கு அவரோட எந்த விதமான உடன்பாடு இல்லை. குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் என்கிற விமர்சனம் எல்லோருக்கும் இருப்பது போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் உண்டு. சனாதனத்தின் மீது தீவிரமான நம்பிக்கை கொண்டவர், காந்தியடிகளுக்கு அவர் சம்மந்தி. அவர்களெல்லாம் சமகால தலைவராக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எப்படி நடத்தினார்கள், அவருடைய கருத்துக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் முட்டுக்கட்டைகளாக இருந்தார்கள், அதெல்லாம் நமக்கு தெரிந்த உண்மைகள் தான். ஆனாலும் கூட மது ஒழிப்பு தொடர்பான ஒரு நிலைப்பாட்டில் அவர் நாடு விடுதலை அடைவதற்கு முன்பே இப்படி ஒரு பார்வையை கொண்டிருந்தார் என்பதை நாம் ஏன் நினைவூட்டக்கூடாது, இளம் தலைமுறைக்கு அதை சுட்டிக்காட்டக்கூடாது என்ற கேள்வி எனக்குள்ளே இருந்தது. அதற்கு முழு பொறுப்பு நான் தான். கட்சியெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த நேர நெருக்கடியில எத்தனையோ விஷயங்கள் விடுபட்டு போச்சு. அதாவது கண்ணம்மையாருடைய படம் இல்லை, ஏன்னா மகளிர் மாநாடு, மகளிர் மாநாட்டில் மது ஒழிப்புக்காக நின்ற மகளிர் தலைவர்கள்ங்கிற போது நமக்கு நாகம்மா கண்ணம்மாவை விட்டு செய்ய முடியாது. பட் அவங்களால செய்ய முடியும். இனிமேலாம் எங்களால் பிரிண்ட் பண்ண முடியாது, கட் அவுட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கிட்ட ராஜாஜி படத்தை அவங்க வச்சுட்டாங்க. இதுல இருந்து ராஜாஜி படத்தை வச்சதுனால நாங்கள் உடனே கொள்கையை சமரசம் செய்து கொண்டோம் அல்லது அவரை கொள்கை ஆசானாக ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதீதமான கற்பனை.
என் இப்ப நீங்களே பொறுப்பேற்றுக் கொண்டீர்கள், இது முழுக்க முழுக்கன்றீங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கு அதுதான் அந்த விமர்சனங்களை நான் ஏற்கிறேன். இந்த விமர்சனங்கள் நூறு விழுக்காடு நான் வந்து அதில் வந்து ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல. நான் செஞ்சது சரி அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா என் மனசுக்குள்ள அவர் செஞ்ச அந்த ஒரு விஷயம், அந்த நைன்டீன் தேர்ட்டி செவன்ல அவர் வந்து தமிழ்நாடு ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதை எப்படி நம்ம வந்து கடந்து போயிட முடியும்? மது ஒழிப்பை பற்றி பேசும்போது அதுக்கப்புறம் யார் யாரோ வந்து போராடி இருக்கிறாங்கிறாங்க.
அந்த புள்ளியில தான் மது ஒழிப்பு அப்படிங்கிற புள்ளியில தான் நீங்க வந்து மது ஒழிப்பிற்காக அவரை நீங்க நினைவுபடுத்துறீங்க அப்படின்னா, தொடர்ந்து மது ஒழிப்புக்காக டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் பேசுகிறார்கள். அவர்களுடைய நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணல, அவங்களை ஏன் அழைக்க கூட இல்ல? பாஜகவிற்கு தான் கோரிக்கை வைக்கிறீங்க, ஆனா பாஜகவை நீங்க அழைக்கல, சித்தாந்த முரண்னு அங்க சொல்லிடுறீங்க அப்படின்ற இடத்துல இருந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க.
ராஜாஜியும் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து இப்போ இது சமகாலத்துல நாங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இயக்கம். இது எங்களுக்கு இடையில வந்து பல்வேறு விதமான இடைவெளி, முரண்களால் ஏற்பட்ட இடைவெளி இருக்கு. இன்னும் சொல்ல போனா நான் நான் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தல் நிற்கும் போது எனக்கு மூப்பனார் மட்டும்தான் தெரியும், அரசியல வேற எதுவுமே தெரியாது, தேர்தல் களம்னால என்னன்னு தெரியாது. அப்படி போய் நின்னேன். அந்த நேரத்துல வந்து பாமக மிக கடுமையான ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. அது நாடறிந்த உண்மை, நான் ஒன்றும் கற்பனையா சொல்றதுக்கு இல்லை. இப்படியெல்லாம் ஒரு வன்முறை நடக்கும், இப்படியெல்லாம் வந்து இதை எதிராக பார்ப்பார்கள் அப்படிங்கிறது கூட என்னால் யூகம் பண்ண தெரியாத ஒரு காலம் அது. ஏன்னா பத்து பதினஞ்சு நாள் தான் என்னை கொண்டு போய் வேட்பாளராக நிறுத்துறாங்க, பத்து நாள் எலெக்ஷன் வந்துடுது. அப்போ வந்து அவங்க திட்டமிட்டு ஊர் ஊரா வண்டி எடுத்துக்கிட்டு போய் சேரியை கொடுத்துனாங்க. தலித்துகள் பெற்ற எழுச்சி கிட்டத்தட்ட நூறு கிராமங்களுக்கு மேல தீ வச்சாங்க. அதுல பதினஞ்சு கிராமம் கம்ப்ளீட்டா எரிஞ்சு சாம்பலா போச்சு. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து வெட்டப்பட்டாங்க. நாட்டு வெடி குண்டு வீசி கைகள்லாம் இழந்தவங்கெல்லாம் சேர்த்து பகுதியில் கைகளை இழந்த தம்பி என்ன இருக்கிறாங்க. ஒரே காரணம் எனக்காக அவங்க தேர்தல் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். கூட்டணி கட்சியில இருந்து வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ மூப்பனார் கட்சி அங்கே ஒன்றும் பெரிய வலுவான நிலையில இல்லை. அந்த கூட்டணியில இடம்பெற்ற புதிய தமிழகம் அங்கே கிடையாது, அங்கே அறிமுகமே கிடையாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து திடுமென ஒரு ஒரு மாபெரும் எழுச்சி. அந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய வன்முறை நடந்தது. அது கடந்த சில ஆண்டுகளில் பாமகவோட நாங்கள் கைகோர்த்தோம். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் அது நடந்து தேர்தல் எலக்டோரல் வயலன்ஸ் அது இருக்கட்டும், அதை மனசில் வச்சுட்டு அதுக்காக நாம வந்து ஒரு காமன் காஸ், ஒரு பொதுவான நோக்கங்களை நாம வந்து புறந்தள்ளிடக்கூடாது அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட நாங்கள் கை கொடுத்தோம். அப்போ அவர் சொன்னார், தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் திருமாவளவன் அவர் தலைவராக இருக்கட்டும், நாங்கள்லாம் அவருக்கு துணையாக இருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகு திமுக கூட்டணியிலையும் இணைஞ்சு தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். அதில் ஏற்பட்ட தோல்வியில பாமக எடுத்த நிலைப்பாடு முற்றிலும் எதிரானது. அவங்களோட எங்களால் தேர்தல் அரசியல் மற்ற இதுலையும் இணைந்து செயல்பட முடியாத ஒரு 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 கடைசி புள்ளியில தான் நாங்கள் இந்த முடிவு எடுக்கிறோம். இனி இணைந்து செயல்பட முடியாத அளவுக்கு ஊர் ஊரா தலித் அல்லாதார் இயக்கம்னு ஒரு ஒரு இயக்கத்தை உருவாக்கி, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் கண்ட தமிழ் மண்ணில் தலித் அல்லாதார் இயக்கம்னு ஒரு இயக்கம் உருவாக்கி முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி ஒரே கோரிக்கை, திருமாவளவன் வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும், அவன் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருதுங்கிறத அவங்க முன்னெடுத்து பரப்புரை மேற்கொண்டாங்க. அதனுடைய எதிரொலியாக தான் வந்து என்னுடைய உயிருக்கெல்லாம் பல இடங்கள்ல அச்சுறுத்தலாம் ஏற்பட்டுச்சு, தருமபுரியில் வன்முறை ஏற்பட்டு. இந்த கசப்பான அனுபவங்கள்ல இருந்து நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம். அவங்க மறுபடியும் ஃபண்டமெண்டல் பாலிடிக்ஸ்க்கு போறாங்க. அவங்க சமூக நீதினு நம்ம சொன்னாலும் கூட, பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் போன்ற தலைவர்களை கொள்கை ஆசான் ஏற்றுக்கொண்டாலும் கூட, தமிழ்நாட்டில் அவரை வந்து கடுமையான எதிரியா மக்கள் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தொண்ணூறுகளின் தொடக்கத்துல நான் தான் வந்து அவர் குடிதாங்கிக்கு போனதை நினைவூட்டி அவரை தமிழ் குடிதாங்கின்னு விருது கொடுத்து அவரை பாராட்டி பேசியவன். தமிழ்நாட்டில் வந்து தமிழர் வாழ்வுரிமை மாநாடு அவர் நடத்தின நேரத்தில் அந்த மாநாட்டில் பங்கேற்று அவரை வந்து நான் அவருடைய நடவடிக்கைகளை வரவேற்று ஒரே ஒரு தலித் இயக்கம் நான் தான் முத முதல்ல பேசியிருக்கேன் பெரியார் திடல்ல. அதன் பிறகு அவருக்கு அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்துச்சு, எதுக்கு தரணும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஒன்று ரெண்டு கருத்து வரும். அப்படிலாம் வந்த நேரத்தில் அவங்க எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அவருக்கு அம்பேத்கர் சுடர் கொடுத்து அங்கே அவங்க அங்கீகரிச்சிருக்கிறோம், அவரை பாராட்டி இருக்கிறோம், வாழ்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள நீளம்ங்கிற ஒரு வண்ணத்தை கட்சி கொடியில சேர்த்தவர் ராமதாஸ் அவர்கள் தான். வேற யாரும் நீளத்தை சேர்க்க மாட்டாங்க. நீளத்தை வந்து ஒரு தலித் கலர்னு ஒது ஒதுக்கக்கூடிய மனோ நிலை இங்க இருக்கு. அதே மாதிரி அம்பேத்கர் படத்தை வந்து யாரும் துண்டறிக்கைகளை போடுறது கிடையாது. அவங்களுடைய கட்சி அலுவலகங்கள்ல யாரும் அம்பேத்கர் படத்தை வைக்கிறது கிடையாது. யாரும் வந்து அம்பேத்கர் பிறந்த நாள் நினைவு நாள்ல அப்பெல்லாம் வந்து பெரிய அளவுல வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்துறது, மரியாதை செலுத்துறதுங்கிற நிலை தமிழ்நாட்டுக்குள்ள அப்ப கிடையாது. அந்த காலகட்டத்தில் அம்பேத்கர் நூற்றாண்டை ஒட்டி பல இடங்கள்ல அம்பேத்கருக்கு சிலை வைத்தவர் மருத்துவர் ராமதாஸ். தன்னுடைய கட்சி கொள்கையில ஒரு தலித்த பொதுச் செயலாளராக ஆக்கணும்னு சொல்லி பைலாஸ்ல கொண்டு வந்தவர் மருத்துவர் ராமதாஸ். அவருக்கு அப்படியான ஒரு அரசியல் நெருக்கடி இருந்தது. ஏன்னா தலித்துகளுக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் இடையில அவ்வளவு பெரிய ஒரு ஒரு இடைவெளி உருவாகி போச்சு. அந்த இடைவெளியை இட்டு நிரப்புவதற்காக அவர் கையாண்ட உத்திகள் இது. ஒருதாய் மக்கள் மாநாடு நடத்தினாரு, கட்சி கொடியில நீலவண்ணத்தை சேர்த்தாரு, சட்டத்துல வந்து ஒரு தலித்து தான் வந்து நிரந்தரமான பொதுச் செயலாளராக இருக்கணுங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரு, அம்பேத்கர் படத்தை துண்டறிக்கைகளை போட்டாரு, அம்பேத்கர் சிலைகளை வந்து திறந்தாரு. அவருக்கு அரசியல் நோக்கமா இருந்தாலும் கூட அதை வரவேற்க வேண்டியது நம்முடைய கடமைன்னு சொல்லி பொது மேடைகள்ல வந்து ப நூற்றுக்கணக்கான மேடைகள்ல பேசியிருக்கிறேன் நான். பேசி மருத்துவர் ஐயாவை நாம வந்து ஒரு ச நேச சக்தியா பார்க்கணும்னு அவ்வளவு தூரம் வந்து நாங்க நெருங்கி கை கோர்த்தோம். அப்ப என் கையை உயர்த்தி பிடிச்சி சொன்னாரு, தம்பியோடு நான் கைகோர்த்து விட்டேன், இணைந்த கைகளை இனி எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லி பிட்டி தியாகராயர் மண்டபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் வந்து பதிவு செய்தார். அப்படியெல்லாம் நாங்கள் இருந்தோம். ஆனால் தருமபுரி தேர்தல் நேரத்துல, அந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அவர் எடுத்த நிலைப்பாடுங்கிறது முற்றிலும் எதிர்நிலைக்கு போயிடுச்சு. அவர் மறுபடியும் வலதுசாரி அரசியல் நோக்கி போயிட்டார். எவ்வளவு இடதுசாரி அரசியல் அவர் பேசினாரோ, எந்த அளவுக்கு வந்து சமூக நீதி அரசியல் பேசினாரோ, இடதுசாரி இயக்கங்களாலும் அம்பேத்கர் இயக்கங்களாலும் எந்த அளவுக்கு அவர் கொண்டாடப்பட்டாரோ அந்த நிலையிலிருந்து முற்றிலும் நீர்த்து போய் இந்த அரசியல்ல அவர் கடைசியா எக்ஸ்ட்ரீம் ரைட்டுக்கு போயிட்டார். எக்ஸ்ட்ரீம் லெப்ட்ல இருந்தார். அவர் ஒரு காலத்தை தூக்கி பிடிச்சவங்க எல்லாமே மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பை சார்ந்தவர்கள் தான். அந்த கட்சிக்கு வந்து சட்டம் போன்றவற்றை வடிவமைத்து எழுதி கொடுத்தவர்கள் எல்லாம் இடதுசாரி சிந்தனையாளர்களும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் தான். இவரை வந்து ஒரு பெரிய மாற்று சக்தியா திமுக அதிமுகவுக்கு மாற்றா இவர் தான் வருவார், அடுத்து இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி கொண்டாடியதே, அவரை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடியதே இடதுசாரிகளும் தமிழ் தேசிய சக்திகளும் பெரியார் இயக்கங்களும் தான். ஆனால் இன்றைக்கு அவர்கள் யாரோடும் அவர் இல்லை. கம்ப்ளீட்டா முழுமையா அவங்ககிட்ட இருந்து விலகி அவர் வந்து வலதுசாரி சக்திகளோட போயிட்டார். ஆர்எஸ்எஸ், பிஜேபி இந்த மாதிரியான சக்திகளோட உறவாடி அவங்க பேசுற சோசியல் இன்ஜினியரிங்கை இவர் இங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல பொருத்தி, அவங்க வந்து சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பேசும்போது இவர் தலித் வெறுப்பு அரசியலை பேசி, தலித் வெறுப்பு அரசியலை விசிகே வெறுப்பு அரசியலா கொண்டு வந்து, விசிகே வெறுப்பு அரசியலை திருமாவளவனுக்கு எதிரான வெறுப்பு அரசியலா நிலைநிறுத்தினார். இந்த மாதிரியான ஒரு சூழல தான் அந்த இடைவெளி உருவாச்சு. அப்ப இந்த நேரத்துல நாங்க வந்து அந்த நிலைப்பாட்டை தளர்த்தி கொண்டு மறுபடியும் வந்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்க எங்களால் அழைக்க முடியாது. பாரதிய ஜனதாவோடு எங்களுக்கு சித்தாந்த ரீதியா ஒரு எதிர்ப்பு இருக்கு, அதனால அவங்களையும் கூப்பிட முடியாது.
மதுவிலக்குக்கென்று தேசிய அளவுல ஒரு கொள்கை நீங்க வந்து அறிவிக்கணும், கொண்டு வரணும்னு சொல்லி மத்திய அரசிடம் அந்த கோரிக்கை வைக்கிறீங்க. சித்தாந்த முரணை தாண்டி ராஜாஜியுடைய படம் வைக்க தேவைப்படும் பொழுது இது அவங்க தானே நிறைவேற்ற போறாங்க. பாஜகவை அழைத்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனா பூரண மது விலக்கை முதல்வராக இன்றைய பிரதமர் மோடி தான் அன்னைக்கு குஜராத்ல அறிவிக்கிறாரு. அந்த அடிப்படையில் அழைத்திருக்கலாம்னு ஒரு பார்வை வரும்ல.
குஜராத்ல வந்து அது காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுனால அங்க மதுவிலக்கு இருக்கு. ஆனா இல்லீகலா மற்ற விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு, சட்டத்துக்கு விரோதமான விஷயங்கள், அது வேறு. பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கு, அதனால வந்து நம்ம அந்த கோரிக்கையை வைக்கிறோம். பாரதிய ஜனதாவுக்கு மதுவிலக்கு கொள்கையில பிடிப்பு இருந்தா உத்தரப்பிரதேசத்துல அவங்க மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தட்டும். பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தட்டும். குஜராத்ல நடைமுறைப்படுத்தினவங்க ஏன் பிற மாநிலங்கள்ல நடைமுறைப்படுத்தல? இது மாநிலம் சார்ந்த கொள்கை, அதனால மாநிலம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றவங்க மற்ற விவகாரங்களை ஏன் தலையிடுறாங்க? இப்போ காமன் சிவில் கோடுங்கிறது டைரக்டிவ் பிரின்சிபல்ல இருக்கு, அது வந்து மாநில அரசுகள் பார்த்துக்கிட்டோம்னு அவர் விட்டுற வேண்டியதானே. ஏன் இவங்க கையில் எடுத்து நாங்கள் காமன் சிவில் கோடு கொண்டு வருவோம்னு பலமுறை அந்த மசோதாவை கொண்டு வந்து அறிமுகப்படுத்த முயற்சிக்கிறாங்க? அதாவது பாரதிய ஜனதாவுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்காததற்கு அவங்க சித்தாந்த ரீதியாக அவர்களை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. கொள்கை அடிப்படையில், கோட்பாட்டு அடிப்படையில் எங்களுக்கு அவங்க வந்து எதிர்நிலையில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த ஒரு காரணத்துக்காக இணைய முடியுங்கிற அளவுக்கான ஒரு சூழல் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க தான் எங்களை வந்து கசப்பான ஒரு அனுபவத்துக்கு தள்ளிவிட்டார்கள். அதான் நாங்கள் இந்த நிலைப்பாடை எடுக்கிறதுக்கான காரணமே வந்து பாமக தானே தவிர நாங்கள் கிடையாது. அவங்களோட எவ்வளவு தூரம் நாங்கள் இணங்கி போக முடியுமோ அவ்வளவு தூரம் நாங்கள் இணங்கி போனோம். எந்த அளவுக்கு அவங்களுடைய வழிகாட்டுதலை ஏற்று களத்துல சில பணிகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். அதுக்கெல்லாம் எவ்வளவு சாட்சியங்கள் இருக்கு, சான்றுகள் இருக்கு.
இப்போ எங்களால் முடியாதுங்கிறதுனால நாங்கள் கூப்பிடல.
அதாவது ஒரே நாடு ஒரே வரி, ஒரே நாடு ஒரே தேர்தலை கடுமையாக கடந்த பத்தாண்டுகள்ல எதிர்த்திருக்கிறீங்க. மாநிலத்திற்கு மாநிலம் எல்லாமே வேறுபடும் அப்படின்னு. மது அப்படிங்கிறதும் கூட தனிநபர் சார்ந்ததுல ஆரம்பிச்சு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடக்கூடியதுதான். இதுல மீண்டும் நீங்க மது ஒழிப்புங்கிற பார்வையில இருந்துட்டு மீண்டும் ஒற்றை கொள்கையா தேசிய அளவுல கொள்கையை நீங்க வலியுறுத்துறது அப்படிங்கிறது ஒற்றை கொள்கையுடைய அந்த சமரசத்துக்குள்ள போயிட்டீங்களோ அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இதை வந்து அந்த கோணத்தில் பார்க்க நான் விரும்பல. அதாவது மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னா